ரான் இயேசுவின் ரத்தம் ஜெயம் தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன் செய்தியின் தலைப்பு பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்வு ஆதார வசனம் லேவியராகும் பத்தொம்பது ரெண்டு உங்கள் தேவனும் கர்த்தரமாகிய நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தராக இருங்கள் பரிசுத்தவான்களே பரிசுத்தம் என்பது வினைச்சொல் அன்பு என்பது வினைச்சொல் வே இரட்சிக்கப்பட்ட விசுவாசிலாகிய நமக்கு இனி ஒரு பெயர் உண்டு பரிசுத்தவான்கள் வெண்வஸ்திரம் தரித்திருந்தால் மட்டுமே பரிசுத்தம் என்றல்ல வெண்வஸ்திரம் தரித்து கொள்வது இது அவரவர்கள் மனநிலையைப் பொறுத்தது நம்முடைய உடை கண்ணியத்திற்கு உரியதாக இருக்க வேண்டும் மற்றவர்களுக்கு அது இடரலாக இருக்கக்கூடாது பரிசுத்தம் என்பது பிரித்து எடுக்கப்பட்ட வாழ்க்கை வேறு பிரித்த வாழ்க்கை உலகத்தார் போல் நாம் இருக்க முடியாது அன்காமன் எல்லோரையும் போல கண்டதையும் பேசக்கூடாது முடியாது எப்பட வேண்டுமானாலும் வாழலாம் என்பதல்ல நமக்கு என்ற ஒரு ஒழுங்கு நெறி வேதத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது கர்த்தர் நீங்களும் இருங்கள் என்றார் இருங்கள் என்று சொல்லும் இதில் இருக்க வேண்டும் என்பதும் இருப்பதற்கு இப்படி வாழ்வதற்கு அந்த இருங்கள் என்ற வார்த்தையிலேயே வல்லமை பலன் ஞானம் உண்டு நமக்கு லேவியராகும் முழுவது வாசித்து பாருங்கள் கர்த்தருக்கு என்று ஆராதனை சாமான்கள் வழி செலுத்தும் பகுதி தூப பீடம் தூபம் காட்டும் தூப கலசம் அதை கரண்டிகள் இவற்றை கர்த்தருக்கு பரிசுத்தம் என்று வைக்கிறார்கள் இதன் பொருள் இவைகள் அவருக்கு மட்டுமே எதற்காக வைத்தார்களோ அந்த வேலையை செய்ய மட்டுமே பிரித்து வைத்தார்கள் இந்த சாமான்களை வேறு எந்த வேலைக்கும் பயன்படுத்தக்கூடாது பயன்படுத்த மாட்டார்கள் தொடக்கூடாது பனிரெண்டு கோத்திரங்களில் லேவிய கோத்திரத்தை தேவன் தனக்கு என்று பிரித்து எடுத்தார் ஆராதனை முறைமையை அவர்களுக்கு மோசையின் மூலமாக கற்றுக் கொடுக்கப்பட்டது இவர்கள் பிரித்து எடுக்கப்பட்டவர்கள் அந்த வேலையை மட்டுமே செய்பவர்கள் நமக்கு நீதிமான்கள் என்ற பெயரும் உண்டு நாம் செய்து செய்து கொண்டிருக்கிற நீதியினால் வந்த பெயர் அல்ல நாம் கர்த்தரை விசுவாசித்தோம் இது விசுவாசத்தினால் வந்த நீதி கர்த்தராகி இயேசுவின் வாயினால் அறிக்கையிட்டு தேவன் அவரை மறித்தோல் எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய் நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும் ரோமர் பத்தாம் அதிகார் ஒம்பது பத்து அது இதுதான் நமக்கு என்ட்ரன்ஸ் இந்த வசனங்கள் தான் நம் கருத்தருக்குள் இந்த கிறிஸ்துவ வாழ்க்கைக்குள் வருவதற்கு ஒரு என்ட்ரன்ஸ் நாம் விசுவாசித்தோ அறிக்கையிட்டோ பட்ட பாடுகள் நமக்காக என்று ஏற்றுக்கொண்டோம் பாவம் முழுவதும் நம்முடைய பாவம் முழுவதும் அவர் ஏற்றுக்கொண்டபடியால் நாம் முழுவதும் அவருடைய பரிசுத்த ரத்தத்தினால் கழுவப்பட்டோம் இவைகள் யாவும் விசுவாசத்தினால் நடந்தது நாம் ஏதுமே செய்யாத பரிசுத்தவன்களானோம் பரிசுத்தம் நமதாகிறது நீதி நம்முடையது நம்முடைய பாவங்கள் அவர் ஏற்றுக்கொண்டார் இது ஒரு மாற்று ரெண்டு குறைந்தர் ஐந்து இருபத்தி ஒன்று வாசிக்க நாம் நீதிமான்களாக்கப்பட்டோம் அதாவது தேவன் நம்மை பாவமே இல்லாத இதுவரை எந்த பாவமே செய்யாத பரிசுத்தவான்களாக நம்ம இயேசு கிருத்துவுக்குள் பார்க்கிறார் தேவ நீதியை பெற்றுவிட்டோம் தேவ சமாதானத்தையும் பெற்றுவிட்டோம் எல்லாம் விசுவாசத்தினால்தான் ஏதோ உணர்வினால ஏதோ நடந்ததினால அல்ல இப்பவும் எப்பவும் அப்படித்தான் தேவன் நம்மை பார்க்கிறார் நம்மை நீதிமான்களாக பார்க்கிறார் விசுவாசத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டதினாலே அதே விசுவாசத்தினாலே நாம் பிழைக்கிறோம் அதுதான் பிழைக்க வேண்டும் கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டோம் ஏபேசர் ரெண்டு எட்டு ஆரம்பம் எப்படியோ தினமும் வாழ்க்கை அப்படித்தான் இறுதி வரை அதுதான் அவருடைய கிருபை நம்முடைய விசுவாசம் கிருபை கொடுக்கிறது விசுவாசம் பெற்றுக்கொள்கிறது நாம் விசுவாசத்தினால் மட்டுமே எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள முடியும் சரி நீ செய்தியை கவனமாக கேளுங்கள் நாம் தெய்வ குடும்பத்தில் பிறந்து முதலில் ஒரு குடும்பத்தில் பிறந்தது மாமிசத்தில் பெற்றோர்களாய் உலகத்தில் பெற்றோர்களாய் ஒருவருக்கு தாயின் தகப்பனுக்கு நாம் பிறந்தோம் இது மாமிச பிறப்பு இரண்டாவது பிறப்பு பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவர்களாய் உயரிய இடத்தில் நாம் இருக்கிறோம் இரண்டாவது பிறப்பு ரட்சிப்பு அது உங்களுக்கு தெரியும் நமது குடும்பம் இப்பொழுது நாம் தெய்வ குடும்பத்தில் பிறந்து விட்டோம் நமது குடும்ப அந்தஸ்து அப்பாவின் எதிர்பார்ப்பு விருப்பத்திற்கு தக்கவாறு நடக்க வேண்டும் வாழ வேண்டும் இதுதான் பரிசுத்தம் இதை நாம் செய்ய வேண்டும் எதையாவது அணிந்து கொள்வதனால் வருவது அல்ல உதாரணமாக நிந்தையான பேச்சு காரணமில்லாமல் நம்மோடு வம்புக்கு வருகிறார்கள் வம்புக்கு இழுக்கிறார்கள் இந்த இடத்தில் கோபம் வருகிறது நாலு வார்த்தை நறுக்கென்று கேட்க வேண்டும் போல இருக்கிற இது காமன் ஆனால் அந்த இடத்தில் நீங்கள் பொறுமையாக சகித்துக்கொண்டு கொண்டு மனதிலே மனதிலே கர்த்தாவே நீர் பார்த்துக்கொள்ளும் என்று அமைதியாக நகர்ந்துவிட்டால் நீங்கள் பரிசுத்தர் பரிசுத்தத்தை காத்து கொண்டீர்கள் காட்டிவிட்டீர்கள் இது அன்காமன் இப்படியே ஒவ்வொன்றாக எடுத்துப்பாரு உலகத்தார் போல பேசக்கூடாது உலகத்தார் போல எல்லாவற்றிலும் இருந்து நம்முடைய நோக்கம் எல்லாம் கர்த்தரை ஆராதிப்பதில் அவருடைய வேலையை செய்வதில் அவர் நமக்கு கொடுத்த வேலையில் உண்மை உத்தமமாக இருப்பதற்கு எவைகளெல்லாம் தடைகளோ அவைகளையெல்லாம் ஒதுக்கி விடுது இதுதான் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுது தானியல் ஒன்று அதிகாரம் எட்டாவது வசதி தானியல் அவருடைய நண்பர்களும் பாவிலோனுக்கு சிறையாக கொண்டு போகப்பட்ட வாலிபர்கள் ராஜாவின் கட்டளை அரமனை சாப்பாடு இவர்களுக்கு கொடுக்க வேண்டும் இவர்களை அரண்மனை வேலை அரசாங்க வேலைக்கு அமர்த்த வேண்டும் என்பது அவருடைய தீர்மானம் ஆனால் இவர்களோ இந்த பூமியின் ராஜாவுக்கு பயப்படவில்லை இந்த உணவு பாகாலுக்கு படைக்கப்பட்ட பின் செரு பண்ணுவார்கள் இது தீட்டு இது எங்களுக்கு வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டார்கள் இவர்கள் தங்களது பரிசுத்தத்தை காத்துக்கொண்டார்கள் நீங்கள் காலையிலிருந்து இரவு வரை இப்படி ஒன்று ஒன்றாக எடுத்து நான் ஆண்டவருடைய பிள்ளை நான் இப்படி பேச மாட்டேன் இதை செய்ய மாட்டேன் என்றும் நான் கர்த்தருடைய பிள்ளை எனக்கு என்று நியமங்கள் உண்டு அதாவது தேவனை தேடுவது முறையாக வேத வாசிப்பது ஜெவிப்பது விழிப்புணர்வு தேவ கட்டளைக்கு பயந்து நடப்பது இதற்கு இடையூறாக இருக்கக்கூடியது எல்லாம் ஒதுக்கிவிடுதல் இவையெல்லாம் நீங்கள் பரிசுத்தத்தை காட்டுகிறீர்கள் பரிசுத்தத்தை காட்டு காத்து கொண்டீர்கள் என்பதாகும் எல்லார் வீட்டில் ஒரு ஆர்கியுமெண்ட் வருகிறது அந்த ஆர்கியுமெண்ட் வேண்டாம் நமக்கு என்று ஒதுங்கிக் கொண்டால் நீங்கள் பரிசுத்தத்தை காத்து கொண்டீர்கள் என்று அர்த்தமாகும் எல்லாவற்றையும் சரியான நேரத்திற்கு திட்டமிட்டு நீங்கள் செய்து கொண்டிருக்கும் போது நீங்கள் பரிசுத்தத்தில் வாழ்கிறீர்கள் என்பதாகும் இந்த பரிசுத்தத்தில் வாழ்வதற்கும் பரிசுத்தத்தை காத்து கொள்வதற்கும் பணம் அவசியம் இல்லை மனம்தான் அவசியம் எல்லாரும் காசி பண்ணும் பொழுது நீங்கள் அமைதியாக விலகி போய்விட்டால் நீங்கள் பரிசுத்தத்தை காத்து கொண்டீர்கள் இது விசுமாசுத்து கொண்டிருப்பது அல்லங்க செயல்படுதல் நான் ஏற்கனவே சொன்னேன் இது செயல்படுதல் இதற்குத்தான் தாவிது என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரியதா பிரியமாய் பிரீதியாய் இருப்பதாக பரிசுத்தமாய் இருப்பதாக சங்கீதம் பத்தொம்பது பதினாலு வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே பரிசுத்த வழியிலே என்னை நடத்தும் என்றான் சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒம்பது இருபத்தி நாலு அப்படி என்றால் பரிசுத்தவான்கள் தவறே செய்ய மாட்டார்களா அது அல்ல இல்லை எல்லா பரிசுத்தவான்களும் சில பல சமயங்களை தவறினவர்கள் தான் உடனே மன்னிப்பு பெற்று தேவனோடு ஒப்புரவாக்கி கொண்டவர்கள் பரிசுத்தம் என்றதும் பயப்பட வேண்டாம் நாம் தேவ குடும்பத்தில் நமக்கென்று சில புரோட்டோக்கோள் இருக்கின்றன அதன்படி நடத்தலே பரிசுத்தம் இதற்கு தினந்தோறும் புத்தொம்பது கிருவை அளிக்கிறார் ஆவியானவர் உதவி செய்கிறார் வழி நடத்துகிறார் ஆகவே பயப்பட வேண்டாம் கர்த்தருக்கென்று நம் வாழ்க்கையை உலக வழக்கிலிருந்து நாம் பிரித்து கொண்டு வைராக்கியமாக வாழும்போது கர்த்தரும் நமக்காக வைராக்கியமாக இறங்கி கிரியை செய்கிறார் விசேஷமான ஆசீர்வாதங்களால் நம்மை ஆசீர்வதித்து உலகத்திற்கு வித்தியாசத்தை காட்டுகிறார் உலகத்து பிள்ளைகளுக்கு நம்ம பிள்ளைகளுக்கும் வித்தியாசத்தை காட்டுகிறார் நம்முடைய ப நாம் பரிசுத்தர் என்பதை உலகத்துக்கு காட்டுகிறார் நான் போய் சொல்ல வேண்டியதில்லை நமக்கு ரெட்டை ரெட்டிப்பு ரெண்டு மடங்கு ஆசீர்வாதங்கள் உண்டு அல்ல ஜெபிக்கலாம் தகப்பனே உமக்காக வேர்வெறித்து கொண்டு அந்த அற்புத வாழ்வு வாழ விருப்பம் ஆவியானவர் நடத்துவாராக இயேசுவே நாமத்தில் பிதாவே ஆமேன் அலே